வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்னைக்கு பார்க்குற தலைப்பு என்னன்னா தேர்வு படபடப்பு. யார்கிட்ட போய் கேளுங்க, தேர்வுல வந்து படபடப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. தேர்வு பயம் கண்டிப்பா இருக்கணும். தேர்வு பயம் இல்லைன்னா நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. அது ஒரு பயம். ஆனால் அதை நம்ம ஜெயிக்கணும். ஏன் ஜெயிக்கணும் அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு ஆளை, ஒரு பெரிய ஒரு ஆளை பார்க்க போகிறோம். அவரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன சொல்லிடுவாரோ, எது சொல்லிடுவாரோ அப்படின்னு ஒரு படபடப்பு. அதே மாதிரி தான் தேர்வு. இப்போ பள்ளியில் வந்து தினமும் தேர்வு நடக்கும், வாரம் ஒரு முறை தேர்வு நடக்கும், மாதம் ஒரு முறை தேர்வு நடக்கும், காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு, வருஷம் ஃபுல்லாக தேர்வு. கல்லூரியில் போனால் பார்த்தா சில கல்லூரிகள்லாம் இன்னும் யூனிவர்சிட்டியில் ஒன்லி ஃபைனல் எக்ஸாம் மட்டும்தான். இன்னும் சில இடங்களில் செமஸ்டர். ரெண்டு சூழல்லையும் தேர்வுக்கே பயந்து பயந்து போன ஒரு காலம் மாறி அப்புறம் தேர்வுனா போடா எப்படினா போயிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வந்துடும். ஆனால் இத்தனை தேர்வை பார்த்த ஆளுகளுக்கு போட்டித் தேர்வுனா ஏன் பயம் வருது? காரணம் என்னென்னா, இந்த ஒவ்வொரு இளைஞர்களும் வளர்ந்த விதம், படித்த விதம், அவர்கள் பெற்ற தகவல்கள், எந்த ஒரு சூழல் அவங்க வந்தாங்க அப்படிங்க பல விஷயங்கள் இருக்கு. இதையும் தாண்டி நாம் வெற்றி பெற போறோம் அப்படிங்கிற ஒரே ஒரு எய்ம். எப்படி அர்ஜுனனுக்கு வந்து அந்த பறவையினுடைய கண்ணு மட்டும் இலக்கா தெரிஞ்சுதோ, அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு வேலைக்கு போக போறோம், அந்த வேலையில வெற்றி பெற வேண்டும் ஒரே ஒரு இலக்கு நமக்கு இருந்துச்சுன்னா எந்த படபடப்பையும் வராது. இதை விட அடுத்த விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடா இந்த தேர்வு இல்லைன்னா வேற தேர்வு, இந்த மனப்பான்மை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். சார் அப்ப நீங்க என்ன நெகட்டிவா சொல்றீங்க? அப்படி கிடையாது. இதே ஒரு தேர்வு தான் என் வாழ்க்கையில, இந்த ஒரு தேர்வை நான் கண்டிப்பா பாஸ் பண்ணி ஆகணும், இல்லாட்டி என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நினைச்சா தான் கஷ்டம். போட்டித் தேர்வை எளிதில் மனதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் நம்மகிட்ட வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேர்வு ஒண்ணுமே இல்லை. சாதாரணமா எப்படி கிளாஸ் டெஸ்ட்டுக்கு போறோமோ அதே மாதிரி போட்டித் தேர்வு. உதாரணமா எடுத்துக்கோங்களேன், நான் வந்து முதல் முதல் போட்டித் தேர்வு வந்து நான் ஐஏஎம்க்கு எழுதினேன், காமன் அட்மிஷன் டெஸ்ட், கேட். நான் ஒரு தமிழ் மீடியத்தில் படித்த ஆள். ஏன்னா ஃபிஃப்த்துக்கு சிக்ஸ்த்துலாம் ஆங்கிலம் படிக்க ஆரம்பிக்கும், கிராமர் என்னன்னு தெரியாது. பட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுலேருந்து ஆரம்பித்து ஒரு முப்பத்தி ஐந்து தேர்வுகள் வந்து தேர்வு பாஸ் பண்ணவே இல்லை. ஆனால் என்னைக்கு நான் அந்த முப்பத்தி ஆறாவது தேர்வு பாஸ் பண்ணனோ அதுக்கப்புறம் ஒரு தேர்வுமே நான் ஃபெயில் பண்ணல, ஃபெயில் ஆகலை. அப்போ ஒரு எக்ஸாம் எழுதணும், ரெண்டு எக்ஸாம் எழுதணும், மொத்தம் ஃபெயில் ஆகி போச்சு. வாழ்க்கையில் நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது எப்படின்னா, ஒரு மாரத்தான் ரன்னிங் போகிறோம்னு முடிவு பண்ணிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் போனட்டு அக்காடா என்னடா இவ்வளோ தூரம் எங்கே போகிறது, நம்ம எப்படி உட்காந்துருவோம் உட்கார்ற மாதிரி. நான் பல இடத்துல சொல்லுவேன், போட்டித் தேர்வு என்பது ஒரு மாரத்தான் ஓட்டம். அப்போ இந்த ஓட்டத்துக்கு போவையில் இங்கே தன்னம்பிக்கையும் அருமையாக இருக்கணும், அதை தாண்டி இழப்பதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற மனநிலையும் இருக்கணும். நம்ம எய்ம் வந்து ஜெயிக்கிறது தான். ஐயோ போயிடுமோ அப்படின்னு நினைச்சோன்னா போயிடும். அந்த எண்ணம் மட்டும் இருக்கக்கூடாது. ஜெயிக்க முடியும், என்னால் முடியும் என்ற நம்பிக்கை தலைக்கணமாக மாறாமல் இருந்தால் தேர்வுல படபடப்பே இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் தேர்வு அறைக்கு போகிறது முன்னாடியோ, ஈவன் நேர்முக தேர்வுக்கு போகிற முன்னாடியோ, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியோ, எந்த சிந்தனையும் இல்லாமல் just have a deep breath. மூச்சை மட்டும் இழுத்து உள்வாங்க. ஒரு யோகா, கண்ணை மூடி அந்த பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த படபடப்பு, உங்களை அட்ரினல் சுரக்கிற அந்த சுரப்பு எல்லாமே சரி பண்ணி, அதனால் படபடப்பை எதிர்த்து நிற்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் தேர்வு படபடப்பு என்பது உங்கள் லைஃப்பில் வரவே கூடாது. ஜெயிக்கணும், வெற்றி ஆகணும் என்ற இளைஞனுக்கு தேர்வு பயம் இருக்கவே கூடாது. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.